வணக்கம் அவர்களே. அர்ச்சுனா வந்து மிக முக்கியமான ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். அதாவது ஒரு வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுத்திருப்பதாக சொல்லியிருக்கின்றார். ஏற்கனவே சுகாதார ஊழியர்களால் பழி வாங்கப்பட்ட 35 பேருக்குரிய வேலைகள் பெற்றுக் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும், 35,000த்திலிருந்து 45,000 சம்பளத்தில் இவர்களுக்கு வேலைகள் பெற்றுக் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் வந்து கூறியிருக்கின்றார். இதேபோல் இன்னொரு தகவலையும் சொல்லியிருக்கின்றார். இன்னும் மேலதிகமாக 134 பேர் அரசாங்கத்தில் சம்பளம் இல்லாமல் சுகாதாரத்துறையில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் வந்து பணிபுரிய போகிறார்கள், சேர போறீங்கன்னு சொல்லி சொன்னால் அவைக்குரிய வேலையும் வந்து அதே சம்பளத்தில் தயாராக இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் ஒரு வேண்டுகோளையும் விடுத்திருக்கின்றார். ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்றே சொல்லலாம். காரணம், ஒரு அரசாங்கத்தால் செய்ய வேண்டியது, ஆனால் அரசாங்கத்தாலே செய்ய முடியாமல் இருக்கின்ற நிலையில அர்ச்சுனா அப்படின்ற ஒரு தனி நபர் அதை செய்கிறான்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு நபர் ஒரு அரசாங்கத்தை கட்டுப்படுத்துகிற மாதிரி, இல்லை ஒரு அரசாங்கத்தை இயக்குற மாதிரின்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். ஒரு நபர் அரசாங்கம் என்று கூட இதை ஒரு பெருமையாக சொல்லிக்கொள்ளலாம். இங்கே நிறைய நாடுகள் அரசாங்க கட்டமைப்பு இருக்குது, எல்லாமே பார்த்துருக்கிறோம், படிச்சிருக்கிறோம். ஒரு அரசாங்கத்தை வந்து கட்டுப்படுத்தி அதை இயக்கணும்னு சொன்னால் எவ்வளவு பேர்ட்ட ஒத்துழைப்பு உதவி எல்லாமே தேவை. அது ஒரு பெரிய தலையடி பிடிச்ச வேலைன்னே சொல்லலாம். இது தலையடி பிடிச்ச வேலைன்னோட தான் நிறைய நாடுகள் வந்து உருப்படவே இல்லை. ஏதோ உருப்பட போகிறோம் அப்படின்ற ஒரு எதிர்காலத்தை தான் தொடர்ச்சியாக காட்டிக்கொண்டு தான் மக்களை கட்டுக்குள்ள வைத்திருக்கார்கள் ஒழிய எந்த ஒரு நாடுமே இன்னும் டெவலப் ஆகிட்டுன்னு சொல்லி அறிவிக்கவே இல்லை. அறிவிக்க இயலாத நிலைமை தான் இருக்குது. அப்படி தான் இலங்கையும் வந்து இருக்குது. இலங்கை அப்படி இல்லை, அதை விட கீழே என்றே சொல்லிக்கொள்ளலாம். அப்படியெல்லாம் இருக்கேக்க அந்த இலங்கைன்ற அரசாங்க கட்டமைப்பில் இருந்து இப்போ நாங்கள் அவசரமாக உதவிகளை தேடுறதோ, அவசரமாக வேலை வாய்ப்பு வரணுன்றதோ இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய காரியம் இல்லை. அர்ச்சுனா வந்து கேட்டு பார்த்தார். ஏன்னு சொன்னால் அர்ச்சுனா அடிப்படையில் ஒரு மக்கள் பிரதிநிதி. மக்கள் பிரதிநிதி வேலை என்ன? மக்களுடைய பிரச்சனைகளை அரசாங்கத்தின் மேல்மட்டத்தில் கொண்டு போய் கொடுக்குறது மட்டும்தான் அவரோட வேலை. ஒரு போஸ்ட்மேன் மாதிரி தீர்க்கிறது தீர்க்காதெல்லாம் வந்து மேலே மேல்மட்டத்தில் இருக்கிற அரச கட்டமைப்பின்ற வேலை. ஆனால் மக்கள் பிரதிநிதி என்ற அர்ச்சுனா தண்டை வேலையை மட்டும் பார்க்கல. அதாவது என்ன, அந்த பிரச்சனையை கண்டு மக்களிடம் கொண்டே மக்களோட சேர்ந்து போய் அந்த மேல்மட்டத்தை கொண்டே முறையிட்டதோடு மட்டும் நிற்காமல் தொடர்ச்சியாக அதுக்கு என்ன நடக்கிறதுன்னு பார்த்து அதுக்கு ஒரு காலம் எடுக்கும், இல்லை கொஞ்சம் லேட்டாகும், இல்லை பிந்த போகுது அப்படின்னு தெரிய வரைக்க தான் சொந்தமாக எங்கேயோ தனக்கு தெரிஞ்ச ஆக்களை வச்சுக்கொண்டு தெரிஞ்ச தொடர்புகளை வச்சுக்கொண்டு ஒரு 35 பேருக்கு வேலை எடுத்து கொடுக்குறன்றது வந்து சாதாரண விஷயமே இல்லை. இங்கே நிறைய பேர் ஏற்கனவே அரசியல் செய்த ஆக்கள் அரசாங்கத்தின் ஓசி வேலையை தான் வந்து எடுத்து கொடுத்து வாக்குகளை எடுத்து கொண்டு வந்தார்கள் இங்கே யாழ்ப்பாணத்திலேயே. அப்படியெல்லாம் இருக்கேக்க எந்த உங்கள்ட்ட வசவு வாங்கி ஒரு குறிப்பிட்ட மக்கள் மட்டும் நன்றி கடனுக்காக போட்ட வாக்குகளை வச்சு பாராளுமன்ற உறுப்பினராக வந்த ஒருத்தர் வந்து இன்றைக்கு இவ்வளவு, அதாவது என்ன, ஒரு மிக குறுகிய காலத்தில் அதெல்லாம் செஞ்சுட்டு வந்த ஒரு நபர் இன்றைக்கு 35 பேருக்கு வேலையும் வந்து கொடுத்துருக்கிறான்னு சொல்லி சொன்னால் அது பாராட்டத்தக்க ஒரு விடயம். ஆனால் இதுக்கு பின்னுக்கு வந்து மிகப்பெரிய பொறுப்புகள் வந்து அர்ச்சுனாக்கு வரும் அப்படின்றத வேற மாற்று கருத்து இல்லைன்றே சொல்லலாம். காரணம், ஏற்கனவே 3000 பட்டதாரி மாணவர்கள் இருக்கான்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று அர்ச்சுனாவிடம் கொடுக்கப்பட்டிருந்தது.
அதுக்கு பிறகும் இன்னும் பல பல சிக்கல்கள், அதாவது ஒரு நாட்டு கட்டமைப்பில் என்னென்ன சிக்கல்களை மக்கள் எதிர்பார்ப்பார்களோ அது எல்லாமே அர்ச்சுனாட்ட தான் போகுது. அதாவது என்ன, ஒரு அரசாங்கத்தின் ஒரு பெரிய கட்டமைப்பு இருக்குது, மக்கள் அரசாங்கத்திட்ட போகாமல் அர்ச்சுனாட்ட போகிறாங்கன்னு சொல்லி சொன்னால் யோசிச்சு பாருங்கள், ஒரு தனிநபர்கிட்ட பிம்பம் எவ்வளோ பெருசாக ஒரு அரச கட்டமைப்பை விட பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ அது காரணம் அவற்றை ஆளுமையாக இருக்கலாம், அறிவாக இருக்கலாம், அல்லது மக்களிடம் இருக்கிற அவற்றை அன்பாக இருந்து கொள்ளலாம், எதுவாக இருக்க எல்லாமே சேர்ந்து கூட இருந்து கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. இங்கே நான் வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்ல போகிறோம். மக்கள் இதெல்லாம் போயினும் சரி, அர்ஜுனா உண்மையாக இருக்கிறார். இனி மக்கள் அவருக்கு உண்மையாக இருக்கணுமான்னு கேட்டால் உண்மை. காரணம், மக்கள் அவருக்கு உண்மையாக இருக்கணுமான்னு கேட்டால் அவருக்கு தேவையில்லை. நீங்கள் அந்த கொள்கைகளுக்கும் சரியான சில விதங்களுக்கும் உண்மையாக இருந்து கொள்ளணும். இங்கே அடிப்படை பிரச்சனை எல்லாரும் அரசாங்க வேலை வேணும் வேணும் வேணும்னு கேட்கறதுக்குரிய பின்னணி எல்லாருக்கும் தெரியும். என்ன, நோகாமல் உழைக்கலாம், மற்றது அந்த பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லை. அதாவது என்ன, எங்களுக்கு காசு எப்பவுமே மாதம் மாதம் வந்து கொண்டே இருக்கணும், பென்ஷனும் பெறும் அப்படின்னு சொன்னால் ஒரு பாதுகாப்பு, அந்த பணம் பற்றின பாதுகாப்பு அங்கே ஒரு அதுக்கு ஒரு அச்சுறுத்தல் இல்லாமல் இருக்கிறதா அரசாங்க தொழில் அரசாங்க தொழிலை எடுக்கிறதுடைய முதன்மையான நோக்கம். எனக்கு அது இல்லைன்னு சொன்னால் நிறைய பேர் கல்யாணம் கூட நடக்காது. நீங்கள் ப்ரைவேட்டில் 10 லட்சம் உழைச்சாலும் தர மாட்டாங்க. ஆனால் இங்கே 40,000 உழைச்சாலும் உங்களுக்கு பொம்பளை ஆள் இருக்குது. காரணம், அது நிலையான ஒரு வருமானம் அப்படின்னு சொல்லியே எங்கள் மக்கள் மனதில் பதிய வச்சுட்டாங்க. இங்கே தான் பிரச்சனை இருக்குது. என்னன்னு சொல்லி சொன்னால், அரசாங்க சிஸ்டத்தில் அரசாங்கமே வந்து அரசு அதிகாரிகளுடைய முறைகேடுகளை சரியாக வேலை செய்ய இருக்கிறது இல்லை, அளவுக்கு அதிகமான அரசு அதிகாரிகள் இருக்கிறபடினால தான் அரசு அதிகாரமே முறைகேட்டு போய் இலங்கை வந்து ஒரு வங்குரோத்து நிலைக்கு அடைஞ்சிருந்தேன்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு அரச நிர்வாகங்கள் அரச ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைக்கணும் அப்படின்னு சொல்லியே சொல்லப்பட்டு வருகிறது தொடர்ச்சியாக. இப்போ அன்ற அரசாங்கத்திலும் இது சம்பந்தமாக முக்கியமான நடவடிக்கைகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியெல்லாம் இருக்கேக்க எங்கண்ட யாழ்ப்பாண மக்கள் வடகிழக்கு மக்களை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த கருத்துகள் இருக்குது, அரசாங்க வேலைக்கு போகணும். இப்போ பெரிய சிக்கல் அர்ஜுனாக்கு என்னன்னு சொல்லி சொன்னால், இவர் ப்ரைவேட்டாக வந்து வேலையில் செய்ய அங்கே வந்து வேலை கட்டாயம் செய்ய வேண்டியவர். வேலை எடுத்து கொடுக்குறது மாத சம்பளம் எல்லாம் தனிக்கதை. ஆனால் அங்கே உண்மையில் வேலை செய்ய வேண்டிய தேவை உண்டு, வேலைக்கு போகிறவங்களுக்கு ஏற்படும். அப்போ அதை அவர் சரியாக செய்வினமான்னு கேட்டால் தான் அங்கே தான் ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கிறது. காரணம், எங்களோட மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில குறிப்பிட்ட மன இயல்புகள் இருக்கின்றது. அவை அதை தாண்டி வேலை செய்யணுமான்னு கேட்டால் தெரியாதுங்க தான் சொல்லணும். அது அப்பப்போ நடக்க தான் பார்த்துக்கொள்ளலாம். இப்போ இவர் தெரிஞ்சவங்களை வச்சுக்கொண்டு வேலையை எடுத்து கொடுத்துருக்கலாம். ஆனால் அந்த வேலையை எடுத்த ஆட்கள் இப்போ என்ன செய்யணுமெண்டா, அர்ஜுனாவுடைய அந்த கொள்கைகளை வந்து காப்பாற்றக்கூடிய மாதிரி அதுக்கு உண்மையாக இருந்து கொள்ளணும். என்ன, உண்மையாக உழைக்கணும். இப்போ வேலைக்கு போகிற இடத்துல உண்மையாக உழைச்சி அந்த வேலை கொடுக்குற ஆட்களுக்கு இன்னும் சரியான முறையில் அந்த கட்டமைப்பை வந்து வளர்க்குறதுக்குரிய வேலையை வந்து செய்யணும். காரணம், அரசாங்க வேலை மேலே சும்மா இருந்துட்டோ சைன் வச்சுட்டோ இல்லை வேலையை சரியான முறையில் செய்யாமலோ இல்லை இவ செய்கிற வேலையால் அங்கே எந்த ஒரு பலனும் இல்லாமல் இருக்கேக்க இவைக்கு சம்பளம் கொடுக்குறது வந்து மிக நட்டம். ஆனால் அரசு கட்டமைப்பில் நிறைய இடத்துல இப்படி தான் நடந்து கொண்டிருக்குது. ஆனால் தனியார் கட்டமைப்பில் அப்படி நடக்காது. காரணம், உங்களால் பலன் வந்து அது ஒரு லாபம் வந்து தான் அதில் ஒரு பங்கு தான் உங்களுக்கு சம்பளமாக வரப்போகுது. அப்போ அதுதான் வந்து உண்மையிலேயே அந்த கட்டமைப்பை வழக்கம்.
அப்ப இங்கே அதுதான் வந்து கட்டாயம் தேவை. ஒரு கட்டத்தில வந்து இப்படி அந்த கட்டமைப்பு நீங்க சரியா வளர்த்து வளர்த்து கொண்டு போய்க்க தான், உங்களால வந்து சொந்த கால்ல நிக்கிறதுக்குரிய ஒரு வழியும் பெறும். நீங்க வடிவா பாருங்க, அரசாங்கத்துக்குள்ள போறவங்களுக்கு சொந்த கால்ல நிக்கிறதுக்குரிய அந்த தன்மை குறைஞ்சிரும். காரணம், அரசாங்கம் வந்து அவைகள மாத்தி, அவையின் மனநிலைய மாத்தி தான். அதாவது நீங்க சார்ந்து வாழுங்கள், சார்ந்து வாழுங்கன்னு சொல்லி பழகிரும். ஆனா பிரைவேட்டுக்குள்ள போறாக்களும் சரி, இல்ல ஒரு பிரைவேட்ல தொடங்குறாங்க எல்லாருமே பாருங்க, அவங்க சொந்தமா யோசிப்பாங்க. ஏன்னு சொன்னா, அவன் சொந்தமா யோசிச்சபடி தான் அந்த கம்பெனி முதலாளியும் இருக்கான். அதேபோல வேலை செய்ற தொழிலாளியும் சொந்தமா ஏதோ யோசிக்கக்கூடிய மாரி இருக்கிறபடி தான் அங்க வந்து இருக்கிறான். இல்ல அங்க வந்துட்டான்னு சொன்னா அவனுக்கு அந்த இயல்பு கொஞ்சம் கொஞ்சமா வந்து கொள்ளும். இது நான் நேர்லயே நிறைய இடங்கள்ல கண்ட உண்மை. அப்ப இது ஒரு முக்கியமான விஷயம். வேலை எடுத்து குடுக்குறது மட்டும் தான் அர்ச்சுனாவோட வேலை. இனி அதை சரியான முறையில வச்சு செய்து அதை வளப்படுத்த வேண்டியது என்ன, அந்த 35 350 ஆக்கி 3500 ஆக்க வேண்டியது இப்போ போன 35 பேர் தான் கடமை. காரணம், இவ சரியா செஞ்சது தான் இவ பின்னுக்கு போறவ போயிடும். இவ குழப்பிட்டு நம்மன்னு சொல்லி சொன்னாலும் அங்கே பெரிய பிரச்சனையாயிரும். பின்னுக்கு போறவ பயந்துருவாங்க. அப்போ அதை போல என்ன வேலை கொடுக்குறோன்னு யோசிப்பான். அப்போ 2 தரப்பையுமே வந்து சரியான முறையில் கொண்டு போக வேண்டியது இந்த மக்கள் தான். அதாவது வேலைக்கு போறவ தான் வந்து சரியா இருக்கணும். காரணம், எங்கண்ட தேசத்தை பொறுத்த வரைக்கும் வந்து மிகப்பெரிய வளங்கள் இது எல்லாமே கொட்டி கிடக்குது. அதை சரியான முறையில் பேணி பாதுகாத்து, அதை சரியான முறையில் வளப்படுத்தி, அதை சரியாக வந்து பாவிச்சு, சரியான முறையில் செய்தாலே எக்கச்சக்கமான தொழில் துறைகள், எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் வந்து எங்களுக்கு நாங்களே உருவாக்கிக் கொள்ளலாம். இங்க இதுதான் விஷயம். இங்கே உண்மையான பலம் எதுன்னு சொல்லி சொன்னால், எதென்றாலும் எங்களுக்கு நாங்களே செய்து கொள்கிறோம் பலம். எது பலவீனம்னு சொன்னால் நாங்கள் அதை வந்து இன்னொரு ஆள்கிட்ட எதிர்பார்க்க அது பலவீனம், எங்களுக்கே பலவீனமாக போகும். அப்போ அதை இனி வர்ற சந்ததிகள், இனி வர்ற தலைமுறைகள் வந்து மிக கவனமாக விளங்கிக் கொள்ளணும். அது விளங்கி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செய்யக்க தான் உங்களோட வெற்றி, உங்களோட வாழ்க்கை வந்து உங்களோட கையில் இருக்கும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் அங்கே இங்கே என்று அடுத்தவங்களோட வாயை பார்க்குற மாதிரி தான் போகும். காரணம், இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு உலகம் வந்து ஒரு மிகப்பெரிய இக்கட்டுக்கெல்லாம் வந்து நிற்கிது. அப்போ இப்படி ஒரு இக்கட்டுகள் நிற்க நாங்கள் எங்களோட சொந்த பாதையை தெரிவு செய்து சொந்தமாக எங்களுக்கு ஏற்றதை நாங்களே தெரிவு செய்து நாங்களே வாழைக்க தான் நாங்கள் வந்து ஈஸியாக பலமான ஒரு ஆட்களாக மாறிடுவோம். அதுதான் எங்களுக்கு தேவை. நாங்கள் அங்கே சார்ந்து, நாங்கள் இலங்கை அரசில் சார, இலங்கை அரசு இந்தியா சைனாவில் சார, இப்படி சார்ந்து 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 ஒரு தருமே உருப்படாம போகிற ஒரு வழியெல்லாம் இன்று வரைக்கும் நிற்கிறோம். இதை நாங்கள் மாற்றிட்டாலுமே சரி. காரணம், மற்றாக்கள் அதை எப்படியோ போட்டோம், எங்களுக்கு அது தேவையில்லை. சரியா? ஏன்னா நாங்கள் எங்களை பலப்படுத்தினா தான் நாளைக்கு அவங்களையும் நாங்கள் ஏதாச்சும் அவங்க தேவைன்னு சொன்னால் நாங்கள் செய்து கொள்ளலாம் உதவி. அங்கே இங்கேயே நூறுரூவாப்பா இங்கே வாடாப்பா அப்படின்னு சொல்லி காசு கொடுத்து கொள்ளலாம். இது ஒரு தகவல், இது சின்ன தகவல் தான். ஆனால் இதில் முழுமையான விஷயம் இருக்குது. நன்றி.